இப்போ சமீபத்தில் நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதாவது சிறுநீரக செயலிழப்புக்கு என்ன காரணம் அப்படின்னா, சிலருக்கு எந்தவித கெட்ட பழக்கமே இல்லை, நான் மது அருந்துவதில்லை, புகைப்பிடிப்பதில்லை, ஆனாலும் வந்து ஏன் எப்படி வந்து எனக்கு சிறுநீரகம் செயலிழந்த அந்த நிலைமைக்கு சிலர் ஏன் தள்ளப்படுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி சோடா மாவு கலந்த உணவுகளை சாப்பிடுவது, சோடா மாவு சோடா மாவு கலந்த உணவுகளை சாப்பிட்றதுனால தான் சிறு சிறுநீரகம் செயலிழந்து போகுது அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் கண்டுபிடிச்சிருக்கிறார். ஒரு மருத்துவர் மருத்துவர் இல்லை, சாதாரணமாக நம்மளை போல ஒரு மக்கள் தான் கண்டுபிடிச்சிருக்கு. மக்கள் ஒருவர் தான் அந்த மாதிரி உண்மைகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் வந்து சோடா மாவு எதுலெல்லாம் சேர்க்குறாங்க அப்படின்னா, இந்த பஜ்ஜி மாவுலெல்லாம் சேர்க்குறாங்க. பஜ்ஜி போடுறாங்கல்ல, போண்டா பஜ்ஜி, இதிலெல்லாம் வந்து சோடா மாவு கலக்கிறாங்க. இட்லியில் கலக்கிறாங்க. சிலர் வந்து இட்லியை வந்து நல்ல வெண்மையாக இருக்கணும், நல்லா அப்படி பருமனாக இருக்கணும், பந்து போல் இருக்கணும் இட்லி, அதே நேரத்தில் மென்மையாகவும் இருக்கணுங்கிறதுக்காக இந்த ஹோட்டலில் பெரும்பாலும் வந்து சோடா மாவு நிறைய சேர்ப்பாங்க. இந்த மாதிரி இட்லியை சாப்பிட்டா என்ன ஆகும்னா சிறுநீரகம் செயலிழந்து போகும். எந்தவித கெட்ட பழக்கமே எனக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, எனக்கு சிகரெட் பிடிக்க மாட்டேன், மது அருந்த மாட்டேன், அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி சிறுநீரகம் செயலிழந்து போச்சு அப்படிங்கிற கேள்வி, அந்த மாதிரி சிறுநீரக செயலிழப்புக்குள்ளானவங்களுக்கு நிறைய பேர் கேள்வி கேள்விகள் இருக்குது. காரணம் இந்த உணவு முறை. அப்போ கெட்ட பழக்கங்கிறது வந்து இந்த மாதிரி சோடா சோடா மாவு கலந்த உணவுகளை சாப்பிட்றதும் ஒரு கெட்ட பழக்கம் தான். சிகரெட் பிடிக்கிற மாதிரி, மது அருந்துற மாதிரி சோடா மாவு கலந்த இந்த இட்லி சாப்பிட்றது, பஜ்ஜி சாப்பிட்றது, போண்டா சாப்பிட்றது, இதெல்லாம் சாப்பிட்றதும் சிறுநீரக செயலிழப்புக்கு காரணமாக இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ ஆபத்தான உணவாக மாறுது பாருங்கள். இந்த நம்ம சோடா மாவு என்பது நிறைய இடத்துல நிறைய விஷயத்தில் சேர்க்குறாங்க. அது மென்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சோடா மாவு நிறைய விஷயத்தில் சேர்க்குறாங்க. அதனால் சிறுநீரக செயலிழப்பை அது உண்டு பண்ணும். அந்த ஆபத்தை உணர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி சோடா மாவு கலந்த எந்த ஒரு உணவுப் பொருளையும் நீங்கள் தவிர்த்து விடுங்கள். பெரும்பாலும் ஹோட்டலில் சாப்பிட்றத நீங்கள் நிறுத்திடுங்க. சோ சாப்பாட்டில் கூட சோடா மாவு சேர்க்குறாங்க. ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா நிறைய சாப்பிடக்கூடாது அவங்க அப்படிங்கிறதுக்காக வெள்ளையாக இருக்கும் அந்த சாப்பாட்டில் சோடா மாவு கலக்கிறாங்க. எவ்வளோ ஹோட்டலில் போனீங்கன்னா கொஞ்சமாக தான் சாப்பிடுவீங்க. அதுவே வீட்டில் போன வீட்டில் இருந்தால் நிறைய சாப்பிட்ற அந்த ஆர்வம் வரும். ஹோட்டலில் போனால் கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க சாப்பாடு. காரணம் என்னென்னா அதில் சோடா மாவு கலந்துருக்காங்க. சோடா மாவு கலந்தால் பார்த்தா வெள்ளையாக இருக்கும், அப்புறம் வந்து அதிகமாகவும் சாப்பிட முடியாது, அந்த மாதிரியான ஒரு இது. அதனால் சோடா மாவு சேர்த்துக்காத உணவுகளை சாப்பிட்றது சிறுநீரகத்தை பாதுகாப்பதற்கு உதவி செய்யும். இல்லைன்னா சிறுநீரக செயலிழப்பு ஏற்படும் அப்படின்னு நம்ம ஒரு ஒரு விழிப்புணர்வை நம்ம நம்ம நம்மளும் பர பலருக்கும் பரப்பணும். அந்த விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தணும். இப்போ பேக்கரி உணவுகள்லாம் பார்த்திங்கன்னா சோடா மாவு இல்லாமல் அந்த பேக்கரி உணவுகளை தயாரிக்க மாட்டாங்க. அதனால் பேக்கரி உணவுகளை நாம் முற்றிலும் தவிர்த்து விட வேண்டும். இந்த பன்னு, பட்டர், கேக்கு இதெல்லாம் வந்து பெரும்பாலும் அதில் சோடா மாவு சேர்ப்பாங்க. அதனால் கெமிக்கல் சோடா மாவு மட்டும் கிடையாது, நிறைய கெமிக்கல் சேர்க்குற எல்லா உணவுகளுமே வந்து சிறுநீரகத்தை பாதிக்கும் அப்படிங்கிற, சிறுநீரகத்தை, உள்ளுடல் ஆரோக்கியத்தை, உள்ளுடல் உறுப்புகளை அது கடுமையாக பாதிக்கும் அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் வந்து ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். உணவு முறையில் விழிப்புணர்வோடு இருந்தால், பாதுகாப்போடு இருந்தால் நம்ம எதிர்காலத்தில் எதிர்காலத்தில் மிகப்பெரிய துன்பங்களிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும். இப்போ இப்போ கெ நமக்கு விடை கிடச்சிருச்சு பாருங்கள். அதாவது எந்த வித கெட்ட பழக்கமும் இல்லை, மது அருந்துகிற வழக்கம் கிடையாது, சிகரெட் பிடிக்கிறது கிடையாது. ஆனாலும் சிலருக்கு ஏன் சிறுநீரக செயலிழப்பு ஏற்படுகிறது, சிறுநீரகங்கள் ஏன் செயலிழந்து போகுதுன்னா இந்த உணவு முறை, நாம் உண்ணுகிற உணவுகளில் உள்ள அந்த கெமிக்கல் தான் காரணம். இந்த சோடா மாவு, அது மாதிரி நிறைய பதப்படுத்துறதுக்காக சில கெமிக்கல்களை சேர்க்குறாங்க. அது மாதிரி பேக்கரி உணவுகளை நம்ம சாப்பிடும்போது அது அதுலேயும் நிறைய கெமிக்கல்கள் சேர்க்குறது, நிறமூட்டிகள், சில உணவுகளில் உள்ள நிறமூட்டிகள், அது எல்லாமே வேதியியல் பொருட்கள். அதெல்லாம் வந்து அது ஏற்படுத்துகிற பக்க விளைவுகள் தான் சிறுநீரகம் செயலிழந்து போவதற்கு காரணமாக இருக்கிறது. அப்புறம் மருந்து மாத்திரைகளை அடிக்கடி எதிர்த்து எடுத்துக்கிறது, இதெல்லாம் சிறுநீரகத்தை கடுமையாக பாதிக்கும். அதனால் விழிப்போடு இருந்து நம்ம சிறுநீரகங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும், வருமுன் பாதுகாத்து கொள்ள வேண்டும். நோய்கள் வருவதற்கு முன் நாம்.